ஒரு பொண்ணு ஒரு நிம்மதியா சரி வெளியில தான் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம்னா வீட்டுக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்க முடியாத ஒரு கேடு கெட்ட ஆட்சி, கேடு கெட்ட நிலைமை. டாடா எலக்ட்ரானிக்ஸும் அரசும் சேர்ந்து ஒரு விடுதி கொடுக்குறாங்க. அவங்க டாடா எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்ற லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு அந்த விடுதியில எட்டாவது பிளாக்ல திரு அன்புமணி ராமதாஸ் கூட ட்வீட் போட்டிருக்காரு. எட்டாவது பிளாக்ல ஃபுல்லா குளியல் அறையில கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கேடு கெட்ட ஆட்சி இந்த கேமரால எடுத்த வீடியோக்கள்லாம் அவங்க வந்து விலைக்கு விற்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி, அதாவது இந்த இந்த ஒரு சம்பவம், அந்த அந்த ஊழியர்கள், அந்த பெண்கள் ஏன் அந்த விடுதியில இருக்காங்க? அரசு விடுதி, அரசு நிர்வாகம் பண்ற விடுதி அப்படின்னு ஒரு தைரியத்தோட அரசு நிர்வாகம் பண்ற விடுதின்னு இருந்தா அரசு நிர்வாணம் பண்ற விடுதியா ஆயிடுச்சு இன்னைக்கு. சோ இன்னைக்கு தமிழ் பெண்களை நிர்வாணமாக்கி அவங்களோட மானத்தை நடு தெருவுல சந்தி சிரிக்க வச்சிருக்கு இந்த அப்பா ஸ்டாலினோட ஆட்சி. இதுக்கு தமிழக முதலமைச்சர் பதில் சொல்லி ஆகணும். தமிழக பெண்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே ஆகணும்.